வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மனித குடைகள் ராம். இன்றைக்கி நம்ம TNPSCக்கான பிள்ளையார் சொல்லியில் வந்து நிறைய விஷயங்களை பார்க்க போகிறோம். அந்த விஷயங்கள் என்ன அப்படின்னா, தன்னம்பிக்கை ஊட்டுற பாடல்களை ஒவ்வொருத்தரும் ரிங்டோனாக வைங்க, இல்லை அடிக்கடி கேளுங்க. யாரெல்லாம் TNPSCக்கு படிக்கிறீங்களோ, 20 லட்சம் பேர் படிக்கிறீங்க அப்படின்னா அந்த 20 லட்சம் பேரும் இந்த நான் சொல்கிற ஒரு 7-8 பாடல்களை பாருங்கள், அதை கேட்டுக்கிட்டு இருங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒரு motivation ஏற்படும். அதில் முதல் பாட்டு என்ன அப்படின்னா, தலைவா படத்துலேருந்து வருது. அது எதுக்காண்டி அந்த பாட்டை சொல்கிறோன்னா, நீங்கள் வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் சாதிக்கக்கூடிய ஆள், மற்றவங்கள போல் நாம் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் நினைங்க. அதுக்காண்டி தான் அந்த பாட்டு தலைவா படத்துலேருந்து. 10ஓடு 11 நீ இல்லையே, பேர் சொல்லும் ஒரு பிள்ளை நீதான் அன்றோ அப்படிங்கிற வரி தான். கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து நமக்கு நாமே தலைவராக இருங்க. கண்டிப்பாக எல்லாருமே சக்ஸஸ் பண்ணலாம். எந்த ஒரு விஷயத்துலையும் எக்ஸாம் இல்லை, எல்லா விஷயத்துலையும் சக்ஸஸ் பண்ணலாம். அதுக்கு தான் அந்த முதல் பாட்டு. ரெண்டாவது பாட்டு தீனா படத்துலேருந்து, அந்த எல்லாருமே கேட்டிருப்பீங்க. அந்த பாடல்களை தான் நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் அது வந்து நமக்கு எக்ஸாம் படிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது இந்த பாடல்கள் வந்து motivation இருக்குங்கிறதுக்காண்டி இதை ஒரு வீடியோவாக வெளியிடுறேன். அந்த பாட்டு என்னென்னா, தீனா படத்துலேருந்து, முயற்சி செய்தால் சமயத்தில் முதுகு தாங்கும் இமயத்தையே அப்படிங்கிறது தான் அந்த பாட்டு. கண்டிப்பாக வந்து முயற்சி செய்யுங்க, அப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம ஈஸியாக கடந்து போகலாம். அந்த அந்த இமயத்தை கூட தாங்கும் அந்த உங்கள் முதுகு அப்படின்னு சொல்லி அந்த பாட்டில் வரிகள் அவ்வளவு அற்புதமாக எழுதியிருக்காங்க. வைர வரிகள்னு கூட சொல்லலாம். அந்த வரிகள் வந்து நமக்கு நாமே நம்ம படிக்கும்போது அதை கேட்டுக்கிட்டோம்னா நமக்கு உற்சாகமாக இருக்கும். அதுதான் ரெண்டாவது பாட்டு. மூணாவதாக பார்க்க போகிறது வந்து சுமை தாங்கி அப்படிங்கிற படத்தில், அது பழைய படம், எல்லாரும் பார்த்துருப்பீங்களா என்னன்னு தெரியல. மூணாவது பாட்டு வந்து பார்த்திங்கன்னா சுமை தாங்கி ஜெமினி கணேசன் வடித்த வரிகள். அது வந்து கண்ணதாசனோட வரிகள். அந்த வரிகள் வந்து எல்லோரும் நிறைய பேர் கேட்டிருப்பாங்க. கொஞ்சம் வயசில் கூடின ஆட்கள், கொஞ்சம் வயசில் கம்மியான ஆட்களுக்கு வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த பாட்டு என்னென்னா, வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, வாடி நின்றால் ஓடுவதில்லை, உனக்கும் கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி நாடு, மயக்கமா கலக்கமா. இந்த பாட்டு தான். நாம் வந்து எப்பயுமே சோர்ந்து போயிருக்கோமா, இந்த பாட்டை கேளுங்க, கண்டிப்பாக ஒரு எனர்ஜி கிடைக்கும். எப்போயெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை வருது, வீட்டு குடும்ப பிரச்சனை வருது, அப்போ முதல்ல இதை கேட்டு பாருங்கள். வாழ்க்கையில் வந்து துன்பம் இல்லாத மனுஷங்களே கிடையாது. அந்த மாதிரி தான் எல்லாரோட வாழ்க்கையிலும் இருக்கும். நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குன்னு யாரும் நினைக்க வேண்டாம். எல்லாரோட வாழ்க்கையிலும் இப்படி தான் நடக்குது. அதனால் இந்த பாட்டை வந்து அடிக்கடி கேட்டு பாருங்கள். உனக்கும் கீழே ஒரு கோடி பேர் கூட இருக்காங்க. அதனால் வந்து அவங்கள நினச்சி நம்ம நிம்மதியாக இருக்கணும். அந்த வழியை தான் நம்ம தேடணும். கண்டிப்பாக வந்து படிக்கிறவங்களும் சரி, வாழ்க்கையில் தேடுறவங்களும் சரி, கண்டிப்பாக இந்த மாதிரி பாடல்களை கேட்டு பாருங்கள், உங்களுக்கு எனர்ஜியாக இருக்கும். அந்த சமயங்களில் நமக்கு வந்து அடுத்த கட்ட நடவடிக்கையை நம்ம ஈடுபடலாம். நாலாவது பாட்டு என்னென்னா, தன் நம்பிக்கை உனக்கு இருந்தால் மனிதா நீதான் கடவுளடா, பந்தயப்புறா படத்தில் அருமையாக பாட்டு வரி இருக்குது. இது வந்து நமக்கு எப்பயுமே வந்து தன்னம்பிக்கை இருந்தாலே போதும், வேறு எந்த விஷயமே ரெண்டாவது தான். தன்னம்பிக்கை இருந்தாலே போதும், கண்டிப்பாக எல்லா விஷயத்திலும் நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு தான் அந்த பாட்டு. அந்த டோனை கூட நீங்கள் வைக்கலாம். அது வந்து நமக்கு அடிக்கடி கேட்கக்கூடிய பாடல்கள் தான். கண்டிப்பாக இது மாதிரி விஷயங்களை கேட்க கேட்க நம்ம வந்து நம்மளுக்கு நாமளே ஒரு மோட்டிவேஷனை ஏற்படுத்திக்கிற மாதிரி சூழ்நிலைகள் நமக்கே அமைஞ்சுக்கிடும். எப்போ ஒரு பிரச்சனைகளோ சோகமோ நமக்கு வரும்போதும் இந்த மாதிரி பாடல்கள் நம்ம கேட்கும்போது பல மடங்கு எனர்ஜி நமக்கு கிடைக்கும். அடுத்து அஞ்சாவதா பாட்டு பார்த்தீங்கன்னா, தோல்வி நிலை என நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா. அருமையான பாட்டு. ஊமை விழிகளில் அந்த தோல்வியை வந்து நம்ம நிலையாக நினைக்கக்கூடாது. ஏன்னா ஒரு 2 எக்ஸாம் 3 எக்ஸாம் எழுதிட்டு நம்ம வந்து பாஸ் ஆக முடியல அப்படின்னு ஒரு சூழ்நிலை இருந்தால் கண்டிப்பாக நம்மளால் ஜெயிக்க முடியும்னு அடுத்தடுத்து நம்பணும், தொடர்ச்சியாக நம்பணும். தோல்வியை வந்து நிலையாக நினைக்கக்கூடாது. அதைத்தான் சொல்கிறாங்க. தோல்வியை வந்து நிலையாக நினைக்காம மனித வாழ்வை நினைக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி யதார்த்தமாக சொல்லியிருக்காங்க அந்த வரியில். கண்டிப்பாக இது மாதிரி பாடல்களை கேளுங்க. ஆறாவது பாட்டு நமக்கு ஆட்டோகிராஃப் படத்துலேருந்து ஒரு சின்ன வரிகள். அந்த வரிகள் வந்து என்னென்ன அப்படின்னா, ஒரு முடிவிருந்தால் அதில் தெளிவிருந்தால் அந்த வானம் கூட வசமாகும் அப்படின்னு அருமையாக எழுதியிருக்காரு. எல்லாருமே ஒரு முடிவில் தெளிவாக இருங்க. நீங்கள் பிஸ்னஸ் பண்ண போகிறீங்களா, பிஸ்னஸ் பண்ணுங்கள். இல்லை நான் எக்ஸாம் படித்து கவர்மெண்ட் வேலைக்கு போக போகிறேன்னு நினைக்கிறீங்களா, அதை செய்யுங்க. இல்லை போலீஸ் போகிறேன், காவல்துறைக்கு போகிறேன்னு நினச்சிங்களா, அதை செய்யுங்க. இல்லை ஆர்மிக்கு போகிறேன்னு நினச்சிங்களா, அதை செய்யுங்க. இல்லை சுயதொழிலாக தொடங்கி ஏதாவது ஒன்று வந்து நான் முன்னேறணும், பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை செய்யுங்க. எல்லா விஷயத்திலையும் கான்சென்ட்ரேட் பண்ணாதீங்க. ஏதாவது ஒரே ஒரு விஷயத்தில் முடிவில் தெளிவாக இருங்க. அப்போ தான் அந்த வானம் கூட வசப்படும்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக பாதை மாறி மாறி போகாதீங்க. இப்போ இந்த பாதை, ஒரு பாதை நான் அரசு வேலைக்கு போக போகிறேங்கிற பாதையில் போயிட்டீங்கன்னா அதே பாதையை கடந்து அந்த வெற்றி இலக்கை அடையிறதுக்கு முயற்சி செய்யுங்களே ஒழிய அந்த பாதையில் பாதி தூரம் போயிட்டு திரும்ப வந்துட்டு வேறு பாதைக்கு போகணும். பேங்க் எக்ஸாம் போகிறோம், இல்லை tnpsc படிச்சுட்டு பாதி தூரத்தில் பேங்க் எக்ஸாம் போக போகிறோம் அப்படின்னு பாதி பாதியாக திரும்பி நிற்காதீங்க. எல்லா விஷயத்துலையும் பாதி பாதியாக இருக்கும்போது என்றைக்குமே நம்ம இலக்கையே அடைய முடியாது. ஒரே பாதையில் தெளிவோட சிந்தனையோடு இருங்க. கண்டிப்பாக வெற்றி நமக்கு தான். அந்த வானம் கூட வசமாகும், எளிதில் வசமாகும். வானத்தை கூட சொல்லியிருக்காங்க. அப்படின்னா பார்த்துக்கோங்க, சாதாரண எக்ஸாம் நம்மளால் பாஸ் ஆக முடியாதா? அந்த மாதிரி சிந்தனையை தான் அந்த பாட்டில் அருமையாக சொல்கிறாங்க. அடுத்து ஏழாவது பாட்டு பார்த்தீங்கன்னா சரோஜான்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தில் உள்ள பாட்டு தான், காலம் ஒரு நாளும் உனக்காக மாறாது, காலத்தை மாற்றி நீ மாற்றி துணிவோடு முன்னேறு அப்படின்னு சொல்லுவாங்க. காலம் வந்து ஒரு நாளும் உனக்காண்டி மாறாது, நீ தான் அதுக்காண்டி மாற்றத்துக்குரிய வேலைகளை நீ ஈடுபடணும். அப்போனா மட்டும்தான் அந்த காலம் வந்து உனக்கானதாக மாறும். அந்த சாதனையோடு நீ முன்னேறணும்னா காலத்தை நீ தான் மாற்றணும் அப்படிங்கிறத தான் சொல்கிறாங்க. கடைசியாக ஒரு வசனத்தோட ஒரு வார்த்தை, ஊக்குவிப்பு வார்த்தையோடு அந்த வீடியோவை முடிக்கிறேன். அந்த ஊக்குவிப்பு வார்த்தை என்ன அப்படின்னா, நம்பிக்கையோட முழு பலமுமே முழுசாக நம்புறதுல தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் வந்து நம்புறீங்க, உங்களை நம்புவீங்க. ஏதாவது இடையில ஒருத்தர் வேறு மாதிரி சொல்கிறாரு அப்படின்னா நம்ம நம்பிக்கையை விட்டுட்டு வெளி இடத்துக்கு போயிடுவோம், வேறு இடத்துக்கு திசை மாறிடுவோம். அந்த மாதிரி எதுவுமே செய்யாதீங்க. நம்புகிற விஷயங்களை முழுசாக நம்புங்க. அப்போனா மட்டும்தான் வெற்றி கை கட்டுற தூரத்தில் இருக்கும். நம்பிக்கையோட முழு பலமுமே முழுசாக நம்புறதுல தான் இருக்குது அப்படின்னு சொல்லி கருத்தை கூறி இந்த மோட்டிவேஷன் வீடியோவை நிறைவு பண்ணுறேன். தொடர்ச்சியாக பாருங்கள். அடுத்தடுத்து நிறையா உங்கள் ஊக்குவிப்பு வார்த்தைகள் இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
மனித கொடிகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.